Guys, welcome back to my YouTube channel. அப்போ இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு self grooming makeup வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நான் வந்து வீடியோவில் காமிக்க போகிறேன். ஸோ இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ரொம்ப ரிக்வஸ்ட் வந்த வீடியோ. ஸோ நிறைய பேர் என்கிட்ட அதிகமாக கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து self grooming makeup video போடுங்க அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து சாரீ ட்ரேப்பிங் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து self grooming makeup மட்டும் தான் சொல்லி தர போகிறேன். ஸோ ஒரு செல்ஃப் மேக்கப் வந்து என்ன என்ன ப்ராடக்ட் தேவை, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ஸோ என்னோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிக்கும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் போகலாமா? ஃபஸ்ட்டு வந்து நான் த்ரெட் பண்ணலை. ஸோ நம்ம வந்து ஒரு மேக்கப் எப்போவுமே பண்ணும்போது ஃபேஸ் ஹேர் வந்து எப்போவுமே ரிமூவ் பண்ணிக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸ் ஹேர் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக பண்ணுறவங்கன்னா பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம ஃபேஸில் வந்து ஹேர் இருக்கும்போது மேக்கப் வந்து ஃபேஸில் செட் ஆகும், பேட்ச் ஆகும். ஸோ நம்ம ஹேர் ரிமூவ் பண்ணுறதுல இருந்து அந்த ஒரு அளவுக்கு அந்த பேட்சை வந்து நம்ம கம்மியாக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து ஃபேஸில் ஹேர் ரிமூவ் எல்லாம் பண்ணிவிட்டு வீடியோ பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெட் டிஷ்யூ எடுத்துட்டேன். வெட் டிஷ்யூ இல்லைன்னா கிளென்சிங் மில்க் வச்சு நல்லாவே ஃபேஸ் க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் த்ரெட்டிங் பண்ணேன். ஃபேஸில் வந்து எல்லா ஹேரையும் ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிடிஎம்பி பண்ணணும். அது என்ன ஒரு மேக்கப் ஸ்டார்ட் பண்ணாலும் சிடிஎம்பி கன்ஃபார்மாகவே பண்ணிக்கணும். ஏன்னா அது நம்ம ஸ்கின்னுக்காக எடுக்கிற ப்ரொடெக்டிவ் தான் நம்ம சிடிஎம்பின்னு சொல்கிறது. ஸோ சிடிஎம்பி எடுத்துக்கலாம். சிடிஎம்பி ஃபஸ்ட்டு வந்து கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர், ப்ரைமர். ஓகேவா? நான் இப்போ வந்து எடுத்துருக்கிற டோனர் வந்து ப்ளம்மோட டோனரு. ஸோ நான் யூஸ் பண்ணுறது ஒலிவியா. ஆனால் மேக்கப்புக்கு வந்து எப்போவுமே ப்ளம் யூஸ் பண்ணுவேன். நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ நான் ஒரு 6 to 7 வரைக்கும் பிராண்ட் பிராண்டாக டோனர் யூஸ் பண்ணுவேன். இதில் வந்து எனக்காக நான் வந்து ப்ளம் எடுத்திருக்கேன். பார்த்தாலே தெரியும் ஒரு க்ளோவாக இருக்கா. நம்ம டோனர் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம மேக்கப் போடுறோம்ல, ஸோ மேக்கப் போடும்போது சிலவங்களுக்கு ரொம்ப அலர்ஜியாக இருக்கும். நம்ம இந்த சிடிஎம்பி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வந்து ஸ்கின்னுக்குள்ளே போய் ஸ்கின் வந்து எப்போவுமே டேமேஜ் ஆகாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து மாய்ஸ்சரைசர். மாய்ஸ்சரைசர் வந்து எல்லா ஸ்கின் டைப்புக்கும் பெட்ரு வந்து அக்வா பிளாஸ்ட் தான். அதிகமாகவும் நம்ம ப்ரைடுக்கு யூஸ் பண்ணுறதும் அக்வா பிளாஸ்ட் தான்.
நெக்ஸ்ட் வந்து ப்ரைமர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ எனக்காக யூஸ் பண்ணுறது வந்து நம்ம ஹுதா பியூட்டியோட ப்ரைமர் தான். இப்போ வந்து ப்ரைமரும் யூஸ் பண்ணிட்டோம். மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ லென்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து லென்ஸை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வச்சுக்கலாம். ஏன்னா நான் வச்சுருக்கேன். மேக்கப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா கடைசியில் லென்ஸ் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நமக்கு அழுகையாக வரும், எனக்கு வரும். எனக்கு எப்போவுமே லென்ஸ் வைக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் நான் மேக்கப்புக்கு வச்சிருவேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து எனக்கு தனியாகவே செட் ஆகிடும். இன்றைக்கி என்னமோ தெரில, ஃபீவர்னால நினைக்கிறேன், கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்குது. பட் ஓகே. பார்த்தீங்கன்னா நான் ஒரு மேக்கப் சீரம் எடுத்திருக்கேன். அது ஏன்னா எனக்கு வந்து எப்போவுமே ஃபேஸு கொஞ்சம் ஓயிலியாக இருக்க தான் பிடிக்கும் ட்ரையை விட. எல்லாருக்குமே அப்படி தான் ஃபேஸ் வந்து இப்போது அதிகம் பேரும் நம்ம ட்ரை மேக்கப் பண்ணுறதை விட ஓயிலி மேக்கப் தான் எல்லாருக்குமே ஃபேவரட். ஏன்னா ஓயிலினா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐ ஷேடோ பேலட்டு. ஸோ எப்போவுமே போட மாட்டேன், ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் போடுவோம். கிளிட்டர் ப்ரஷ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எனக்கு செல்ஃபாக வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணுறதை விட எனக்கு கை யூஸ் பண்ணுறது தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் ஆகும், எனக்கு கம்ஃபர்டபுள். ஆனால் ப்ரைடுக்கெல்லாம் வந்து கன்ஃபார்மாகவே ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணுறது தான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சூப்பரான விஷயம், நிறைய பேருக்கு லிப் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லிப் பாம் போட்டுக்கணும். நான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு இப்போல்லாம் அடிக்கடி ரொம்ப ட்ரை ஆகுது. ஷேடோ யூஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு ஜெல் லைனர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஐ வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஏன்னா நான் லைனர் கொடுத்துட்டேன், கீழே லைனர் தான் கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறது வந்து லைனரு. ஏன்னு தெரியல, எனக்கு ஃபீவர்னால நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ லைனர் கீழே கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து லைட்டாக மஸ்காரா கொடுக்கலாம். நான் இங்கே வந்து மேப்ளினோட ஒரு மஸ்காரா தான் எடுத்திருக்கேன். செல்ஃப் மேக்கப்பில் வேணும்னா நம்ம வந்து எக்ஸ்டென்ஷன் லேஷஸ் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து வைக்க மாட்டேன். ஸோ நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஐப்ரோ ஃபில் பண்ணணும். ஐப்ரோக்காக எப்போவுமே நான் வந்து ஐப்ரோ பொமேட் இருக்கும். ஸோ இதான் யூஸ் பண்ணுவேன். இதுவும் நம்ம பேக்கோட ஜெல் லைனரும் மிக்ஸ் பண்ணி தான் போடுவேன் எப்போவுமே.
ஃபைனலி நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டோம்.
லைட்டு கலர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன் கைஸ். எனக்கே ஃபுல்லாகவே ஒரு என் ஃபேஸில் வெட்ட எனக்கே தாங்க முடியல, கண்ணு வலிக்குது. ஸோ அதனால் நான் வந்து லைட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ ஐப்ரோ வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான ஒரு கரெக்டர் வச்சு நம்ம ஐப்ரோக்கு ஷேப் கொடுக்க போகிறோம்.
பிளாக்
நான் 452ஓட கரெக்டர் தான் எடுத்துருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக இது ஒரு பார்ட்டி மேக்கப், அதுவும் செல்ஃப் க்ரூமிங். நம்ம வந்து ஒரு கெஸ்ட் லுக்கை எப்படி போகலாம் அப்படின்றத நம்ம காமிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஃபிட்மி ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிறேன். அது கூட லைட்டாக மேக்கோட ஒரு காம்பேக்ட் எடுத்துக்கிறேன். காம்பேக்ட் எடுக்கும்போது என்னோட எக்ஸாக்ட் ஷேடில் தான் போடுவேன். நான் வந்து ரொம்ப ஒயிட்டாக போட மாட்டேன். ஏன்னா ஃபேஸில் வந்து ரொம்ப மேக்கப் எனக்கு ஆக்சுவலாக செட் ஆகாது ஃபேஸுக்கு. அதனால் கரெக்டாக என்ன ஷேடில் இருக்குமோ அந்த ஷேட் தான் யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து கான்டூரிங் பண்ணுறதுக்காக ஆக்சுவலாக நான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐமேஜிக்கோட ப்ரோ காஸ்மெட்டிக்ஸோட ப்ளஷ் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து இந்த ஷேட் எடுத்துக்கிறேன். என்னடா கன்னத்தில் அடிப்பட்ட பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குன்னு பார்ப்பீங்க. பரவாயில்ல, நம்ம எவ்வளோ பிளெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோ செட் ஆகும். நம்ம எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ப்ளஷ் போடும்போது ஃபேஸில் அதிகமாக ப்ளஷ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஏற்கனவே பிளெண்டர் யூஸ் பண்ணியிருக்கோங்களா, அந்த பிளெண்டரை வச்சு அதுக்கு மேலே டேப் பண்ண கம்மி.
ஸோ எனக்கு இன்னும் வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹைலைட்டர் தான் யூஸ் பண்ணுறது. வந்து ஐமேஜிக்கோட ஹைலைட்டர் தான். அதிகமாக என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் ப்ரைடுக்காகவும் நான் போடுறதும் யூஸ் பண்ணுறதும் ஐமேஜிக் தான். ஏன்னா ஐமேஜிக் நல்ல ஆக்சுவலாக நீங்கள் நினைப்பீங்க ஏன் இவங்க கையினால் போடுறீங்கன்னு. எனக்கு என்னோடய ஃபேஸில் வந்து எனக்கு கை வச்சு போடும்போது தான் கொஞ்சம் நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால தான். பார்த்தீங்கன்னா அண்ட்ரையில் லைட்டாக ஒரு ஷேட் எப்போவுமே கொடுக்கணும், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ ஒரு நியூ லுக் கிடைக்கும் நமக்கு. ஸோ இதையும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் என்னால் வாழவே ஆக்சுவலாக முடியாது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி கேர்ள்ஸ் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் அதான் போடணும். ஸோ இன்னொரு ஹேக் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னா, நம்ம நிறைய கேர்ள்ஸோட லிப்பு வந்து கொஞ்சம் பிளாக்கிஷாக இருக்கும். ஏன்னா நம்ம அதிகமாக காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால லிப்பு வந்து பிளாக்காக இருக்கும். ஸோ பிளாக்காக இருக்கும்போது நம்ம ஒரு ஷேட் லிப்ஸ்டிக் போடும்போது எக்ஸாக்டாக அந்த ஷேட் வந்து நமக்கு எப்போவுமே கிடைக்காது. அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம மேக்கப் பண்ணும்போது லிப்லேயும் சேர்த்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிச்சுன்னா லிப்பு வந்து கொஞ்சம் ஒரு ஷேட் மாறிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த லிப்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா எக்ஸாக்ட் ஷேட் வந்து லிப்ஸ்டிக்கில் லிப்பில் செட் ஆகிரும். ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நான் மேலியோட லிப்ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு மேட் ஃபினிஷ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் டார்க்காக ஷேட் கொடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா ஒரு லைட் ஷேட் கொடுத்துக்கலாம். எப்போவுமே நான் டபுள் ஷேட் தான் போடுவேன். இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு லைட் ஷேட் கொடுத்துக்கலாம். ஏன்னா மேபிளினோட ஒரு லிப்ஸ்டிக் தான், அது ஒரு நியூட் ஷேட் எடுத்திருக்கேன். லைட் ஷேட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய இந்த மாதிரி புக்கு எப்போவுமே மேக்கப் ஆர்டிஸ்ட் கையில் வந்து இருக்கணும். ஸோ ஒவ்வொரு சாரீ டைப்புக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி புக் எடுத்துட்டேன். இதில் வந்து நான் இன்றைக்கி வந்து வயலட் தான் வைக்க போகிறேன் கைஸ். நம்ம காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம், இல்லை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி பெரிய பொட்டெல்லாம் வைக்கிற ரேயர் தான், எப்போவாவது வைப்பேன் கைஸ். ஸோ ஃபைனலி நம்ம மேக்கப் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து செட்டிங் ஸ்ப்ரே வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஸோ ஃபைனலி நம்ம மேக்கப் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் makeup look. So self grooming makeup வந்து ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து சூஸ் பண்ணுற ஷேட்ஸை பொறுத்து தான் நம்மளோட மேக்கப்போட ஃபீச்சர் மாறும். ஸோ நம்ம இப்போ ரொம்ப ப்ரைட்டாக இருக்குன்னா அதை விட கொஞ்சம் பேக் டவுனாக இருக்கிற ஷேட் வந்து யூஸ் பண்ணணும். நம்ம கொஞ்சம் ஏன்னா எப்போவுமே நம்ம ஸ்கின் டோனை விட கொஞ்சம் பேக் ஸ்டெப் நிற்கிற ஸ்கின் டோன் யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளோட ஸ்கின் டோனுக்கு இருக்கிற ஷேட்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். ஸோ
உங்களுக்காக பண்ண இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து இதே மாதிரி இதே அளவுக்கு நான் வந்து உங்களுக்காக வீடியோ பண்ணுவேன். ஸோ அது வரைக்கும் டாட்டா பாய்.